ஆசிரியர் அந்தோணி தாமஸ் எழுதி பேராசிரியர் அருள்ராஜ் அவர்கள் தமிழாக்கம் செய்த தூய ஆவி புத்தகத்திலிருந்து வாசிப்பவர் ரூஃபினா ராஜ்குமார். இன்று வெளிப்பாட்டுக் கொடைகள் பற்றி பார்ப்போம். ஆவியின் கொடைகளை நாமாகவே வளர்த்து கொள்ள இயலாது. மாறாக அது ஆவியானவர் அருளும் ஈவு. தூய ஆவியானவரின் கொடைகளை பெற்றவர்கள் பொது நன்மைக்காகவும் கடவுளின் அரசு மற்றும் திருச்சபையை கட்டி எழுப்புவதற்காக செயல்படுவர். ஆவியின் கொடைகளை புதிதாக பெற்றவர்களுக்கும் அதில் அனுபவம் மிக்கவர்களுக்கும் வேறுபாடுகள் உள்ளன. அனுபவம் மிக்கவர்கள் ஆவியின் கொடைகளை ஆன்மீக முதிர்ச்சியுடன் கையாளுவர். யாரேனும் ஒருவர் என்னிடம் ஆவியின் கொடைகளை சிலர் தவறான முறையில் கையாளுவதாக கூறும்போது நான் அவர்களிடம் காலம் செல்ல செல்ல அதை திருத்திக் கொள்வர். அவர்கள் கடவுளின் வார்த்தைகளை வாசித்தல், ஜெபத்தில் அதிக நேரம் செலவிடுதல், சோதனைகளை கடந்து வருதல் வாயிலாக ஆன்மீக முதிர்ச்சி அடைவர். மேலும் அவர்கள் நற்குணம் உள்ளவர்களாகவும் ஆவியின் கொடைகளை கையாள்வது பற்றியும் நன்கு அறிவர் என்று கூறுவேன். வெளிப்பாட்டு கொடைகள். நம் கடவுள் வெளிப்படுத்துதலின் தந்தையாக இருக்கிறார். என்னிடம் மன்றாடு, உனக்கு நான் செவி சாய்ப்பேன். நீ அறிந்திராத மாபெரும் செயல்களையும் மறைப்பொருள்களையும் உனக்கு நான் விளக்கி கூறுவேன். எரேமியா 33வது அதிகாரத்தில் 3வது வசனம். இருளில் மறைத்து வைத்த கருவூலங்களையும் மறைவிடங்களில் ஒளித்து வைத்த புதையல்களையும் உனக்கு நான் தருவேன். பெயர் சொல்லி உன்னை அழைத்த இஸ்ராயேலின் கடவுளாகிய ஆண்டவர் நானே என்பதை நீ அறியும்படி இதை செய்வேன். எசாயா 45வது அதிகாரத்தில் 3வது வசனம். கடவுள் தலைமுறை தோறும் தம் மக்களிடம் வெளிப்பாட்டுக் கொடை வாயிலாக பேசுகிறார். வெளிப்பாட்டுக் கொடையானது கண்களின் திரையை அகற்றி ஆன்மீக உண்மைகளை அறிய உதவுகிறது. தற்காலத்தில் கடவுள் தனது வெளிப்பாட்டுக் கொடைகளை அதிகமாக அளிக்கிறார். ஆவிக்குரிய வழியில் நடக்கும்போது கடவுள் நமக்கு அவரை பற்றியும் பிறரின் தேவைகளையும் அறிய செய்கிறார். வெளிப்பாட்டு கொடைகளில் மென்மேலும் வளரும்போது நம் ஜெப வேளை வல்லமை வாய்ந்ததாக மாறும். அன்றாட வாழ்வின் நிகழ்வுகளில் கூட நாம் வெளிப்பாட்டை பெறுவோம். தொடர்வோமா நண்பர்களே?